நம்மள எவனோ தூக்கிட்டான்டா.
எவ்வளோ பேரை நம்ம தூக்கியிருக்கோம், நம்மள எவன்டா தூக்குனது?
ஹலோ, நான் ராணி ஃபாதர் பேசுகிறேன் சார். ஸ்கூல் எத்தனை மணிக்கு முடிஞ்சது? 2 மணிக்குங்களா? இல்லை, பாப்பா நான் வீட்டுக்கு வரல. ரொம்ப நேரமாக வரல. நான் வேறு கிளாஸ் இருக்குன்னு நினச்சேன். இல்லை இல்லை, ஓகே, நான் பார்த்துக்கிறேன். Thank you thank you thank you. School special class 2 மணிக்கு முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். ஓகே. காலையில் ஸ்கூலுக்கு போன பொண்ணு வரல சார் என் வீட்டுக்கு. நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
அப்படியா? பாப்பா ஃபோட்டோ இதில் இருக்கா?
இருக்கு சார், அதில் இருக்கு சார்.
சரி, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
நன்றி சார்.
708 வாங்க. இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து விசாரிச்சுட்டு சொல்லுங்க.
சரி,
உங்க பொண்ணு டெய்லி ஸ்கூல் போயிட்டு எத்தனை மணிக்கு கரெக்டாக வீட்டுக்கு வருவாங்க?
2 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும் சார். 2:30க்கெல்லாம் வந்துடுவா.
ஒரு நாள் கூட மிஸ் ஆனது இல்லையா?
அப்படிலாம் இல்லை சார், அவளுக்கு இருக்கிறதுக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க கூட தான் போயிட்டு வருவா. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. என் பொண்ணு தான் திரும்பி வரல.
ஓ அப்படியா? யார் அந்த ஃப்ரெண்ட்ஸ்? அவங்க வீடு எங்க இருக்கு? பாப்பா, ராணி உங்களுக்கு தெரியுமா? ராணி பாப்பாவை
ஆ தெரியும் அங்கிள்.
லாஸ்டா எப்போ பார்த்தீங்க?
நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரக்குள்ள அவன் அவங்க வீட்டுக்கு போகக்குள்ள பார்த்தோம்.
அப்படியா? அப்ப அங்க என்ன நடந்தது நீங்க பாத்தீங்களா?
அங்கிள், நாங்கள் 3 பேரும் வந்துட்டு இருந்தோம் அங்கிள். அப்போ வந்து அவ வீட்டுக்கு போயிட்டு இருந்தா, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு இருந்தால் நாங்கள் பாய் சொல்லிட்டு வந்துட்டோம் அங்கிள். இந்த 2 பேர் வண்டியில் வந்தாங்க அங்கிள். வந்து அவளை தூக்கிட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
ஆ
அவங்கள பார்த்தா அடையாளம் காட்டுவீங்களா நீங்க?
இல்லை அங்கிள், அவங்க ஃபேஸில் கச்சி போட்டிருந்தாங்க.
வேற ஏதாச்சும் நீங்க பாத்தீங்களா அங்க?
நான் வண்டி நம்பர் பார்த்தேன்.
வண்டி நம்பர் பாத்தியா? ஓ.
ஏய் சத்தி, ஏய்
என்னடா சொல்றா?
சத்தி, நாயா இங்க பாரா.
சொல்றா.
சரக்கு அடிக்கும்போது தண்ணி அதிகமாக ஊத்துறா அதிகமாக ஊத்துறான்னா கேட்டு தொலைதா பாரு இந்த நாய்.
எப்பயும் குடிக்காதாண்டா.
ஏய் கண்ணு முடிச்சு பாடுறா.
ஏ
ஏய்
இருடா கொஞ்ச நேரம்.
எழுத்துற.
டேய் என்னடா போதையில இருக்கேன்னு கையை கட்டி போட்டு விளையாண்டுட்டு இருக்கியா?
ஏண்டா நாயா பின்னாடி பாடுற, என்னையும் அவனையும் கட்டி தாண்டா போட்டிருக்கான்.
என்னடா சொல்ற?
ஆமாட்டா, நம்மளை எவனோ தூக்கிட்டான்டா.
எவ்வளோ பேரை நம்ம தூக்கியிருக்கோம், நம்மள எவன்டா தூக்குனது?
டேய் போதையில் இருக்கல எவனோ நம்மளை தூக்கிட்டான்டா.
டேய் எவன்டா அது கையை கட்டி போட்டு பொட்ட மாதிரி பின்னாடி நின்று ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கிறது? தைரியம் தான் முன்னாடி வாடா.
டேய் எவன்டா வா, வெளில வாடாங்க, வாடா. ஆம்பளை யாரா வெளில வாடா, முன்னாடி வாடா, வாடா, ஏய் வாடா. எவன்டா வா, வாடா. ஆம்பளை யாரு வாடா, யாரா வா?
உங்களை தூக்கம் வந்து நான் தான்டா.
ஏய் வர்றா நீ, எங்களை எதுக்குடா தூக்குன?
இந்த பொண்ணு என்னடா பண்ணீங்க?
அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, வீட்டில் எங்கள் அப்பா அம்மாலாம் தேடுவாங்க.
ஏய் புறா.
ஆமா நாங்க தான் பண்ணோம். தோ இங்க தான் பண்ணோம். என்ன பண்ணுவ?
ஏய் யாரா நீ? கோத்தா அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரனா இல்ல அப்பனா? என்ன பண்ணுவ பண்ற?
என்ன ஸ்டேஷன்ல போய் விட போறியா? விடு, அடுத்த நாளே வெளில வருவேன், பாக்குறியா? அடுத்தது உன் வீட்டுல பொண்ணுங்க இல்ல, தூக்குவேன், ஒவ்வொரு பொண்ணையும் தூக்குவேன்.
ஏய், எவன் வீட்டு பொண்ணு பண்ணுவீங்க?
ஏண்டா, ஒரு பொம்பளை புள்ளைய பெத்து வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. உன்ன மாதிரி அரிப்படுத்த நாயிங்க ஒரு பொண்ணை கெடுத்து செதைச்சி தூக்கி எறிஞ்சிட்டு போவீங்க. அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? உங்களை சட்டப்படி தண்டிக்கலான்னு பார்த்தா உங்களுடைய அரசியல் பலத்தாலையும் பண பலத்தாலையும் வெளியில வந்து மறுபடியும் தப்பு பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்றீங்களா? இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போற தண்டனையில உங்களை மாதிரி அரிப்படுத்த நாய்ங்களுக்கு இனிமே பொண்ணுங்க மேல கை வைக்கணுன்ற எண்ணமே வராது.
அடையாளம் தெரியாத இரண்டு வாலிபர்கள் ஆண்குறி அறுக்கப்பட்ட நிலையில் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. போலீஸ் வலைவீச்சு. பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்தால் அந்த வழக்குகள் 24 மணி நேரத்துக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. மக்கள் அமோக ஆதரவு.